தேவ பிள்ளைங்க, இது வாய்க்குமா நடக்க கூடாது, இது வாய்க்கும் நடக்கணும். சீயோன் கோட்டை இது இவன் பிடிப்பானா பாப்பான்னு சொல்லிட்டு ஒரு நெகட்டிவான வார்த்தை இப்ப தாவீதுக்கு கேட்டதும், தாவீது சரி பிடிக்க முடியுமான்னு பாப்பான்னு கால் வைக்கல. அவன் விசுவாசத்தோட கால் வைக்கிறேன். எப்படி கால் வைக்கிறான்? இதுவரை பிடிக்க வச்சவர் இதையும் எனக்கு பிடிக்க வைப்பார். ஹல்லேலூயா. ஆமா, எரிகோ கோட்டை அடைபட்டிருந்த போது ஆண்டவர் வந்து சொல்றாரு, இதை நான் உங்க கையில ஒப்பு கொடுத்தேன் என்று. நீ நடந்து பாருப்பா, 7 நாள் நடந்து பாரு, இடிதான் பாப்போம் இல்ல, நீ நட இடியும். ஆமே, நீ இதை நீ சுதந்திரித்துக் கொள்வாய். இப்படிதான் கர்த்தர் நடத்துவார். சத்துரு நடத்துறது அப்படி கிடையாது. எனவே சத்துரு உங்களுக்கு விரோதமாய் திட்டம் போடும் போது பயப்படாதீங்க. வாய்க்குமா வாய்க்காதங்கிறது தீர்மானிப்பது சத்துரு அல்ல, உங்களை நடத்துகிற தேவன் என்பதை மறந்து விடாதே. நம்ம பிரச்சனை என்ன தெரியுமா? ஆண்டவருடைய வல்லமைக்கு ஈக்குவலா இந்த சாத்தானுடைய வல்லமையை பார்ப்போம். ஆமென். எங்க சாத்தான் தீர்மானம் பண்றதுக்கும் சாத்தான் ஒண்ணு செய்யறதை நிறைவேற்றுறதுக்கும் சாத்தானுடைய நினைவுலால முடியாது. அது கர்த்தர் அனுமதித்தா மட்டும்தான். ஹல்லேலூயா. யோபின் வாழ்க்கையில சாத்தான் ஒன்றை தீர்மானித்து அதை நிறைவேற்ற ரீசன் என்னன்னா, சாத்தானுக்கு பலன் இருந்ததுனால இல்ல, கர்த்தர் ஒப்பு கொடுத்ததுனால. கர்த்தர் ஒப்பு கொடுக்கலைன்னா சாத்தானுக்கு யோபுக்க ஒரு நிழலை கூட பார்க்க முடியாது. அப்ப சத்துருக்கு வந்து ஒரு ஆயுதம் தொடுக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு விரோதமா ஒரு போராட்டம் வருதுன்னா அவன் எப்படிதான் போராடுறான் தெரியுமா? இது வாய்க்குதான் பார்ப்போம், வாய்ச்சா நம்ம ஜெயிச்சிட்டோம், வாய்க்கலைன்னா அவன் ஜெயிச்சுட்டு போயிடுவான். ஆனால் ஒரு தேவ பிள்ளைகளுடைய நம்பிக்கை என்ன தெரியுமா? இது வாய்க்குதா வாய்க்கலையான்னு இல்ல, இது கிடைக்குமா கிடைக்காதான் இல்ல, இது நான் சுதந்திரிப்பேனா சுதந்திரிக்க மாட்டேனா இல்ல, கர்த்தர் நடத்துகிறபடினால் நான் சுதந்திரித்துக் கொள்வேன். ஹல்லேலூயா. நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லி நடத்துகிற தெய்வம் அல்ல நான் ஆராதிக்கிறவர். நீ சுதந்திரிக்கும்படியாய் நடத்துகிற தெய்வத்தை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. எப்ப வெளியில வா, நடந்து பாருங்க, போகிற வழியில எல்லாம் ஜெயிக்க முடியுதா பாப்போம்னு சொல்லி எல்லாம் கர்த்தர் ஒவ்வொன்றையா சந்திக்க வைத்தது. ஆல்ரெடி பிளான் பண்ணி எல்லாத்தையும் ஜெயிப்பேங்கிற நம்பிக்கையில தான் அவர் எடுத்த உடனேயே இந்த சமுத்திரத்தை குறித்து சொல்லாமல், மாராவை குறித்து சொல்லாமல், அமலேக்கியரை குறித்து சொல்லாமல் ஆண்டவர் எதை சொல்லிட்டார் தெரியுமா? கானானை குறித்து சொல்லிட்டார். ஹல்லேலூயா. ஆமா, எகிப்திற்குள்ள இருந்து ஜனத்தை புறப்படுவதற்கு முன்பாக எதை மட்டும் தான் சொல்றார் தெரியுமா? சமுத்திரத்தை பத்தி பேசினாரா? இல்ல. மாராவை பத்தி பேசினாரா? இல்ல. எதை பத்தி பேசுறாரு? ஏன்னா அதுதான் உனக்கு பெர்மனன்ட், அதுதான் நீ சுதந்திரிக்க போகிறாய். அப்ப இதெல்லாம் ஆண்டவரே, இதெல்லாம் நீ தாண்டிடுவப்பா, இதெல்லாம் தாண்ட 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 இதெல்லாம் வரும், இதெல்லாம் உன்னை தடுக்கிறதற்கு வரும். ஆனா ஒன்று தடைபட கர்த்தர் விட மாட்டார்.